Welcome to Dindigul pet lovers. இப்போ நான் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, வழக்கம் போல் புறா வீடியோ தான். ஃபஸ்ட்டு வந்து ஆப்பிள் பாக்ஸை வச்சு ஒரு கேஜ் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அது என்ன ரெடியாகவே இல்லை, ஏன்னா கதவு அடித்தா தான் ரெடி ஆகும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறையா புது புறா எடுத்திருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து கர்ணப்பட்டா. ரெண்டுமே வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு தான் எடுத்திருக்கோம். ரெண்டுமே கொஞ்சம் நல்ல கலர் தான். இப்போ ஃபீமேலு மேலு ரெண்டுமே கரெக்டாக பார்த்தா எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டுக்குமே ரிங் இருக்குது. அந்த கரணை அடிக்கலைனாலும் இல்லை பறக்கலைனாலும் புறாவை கொண்டு வந்து வந்து கொடுக்க சொல்லிட்டாங்க. அது மாதிரி இடத்துல தான் நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ அதை ட்ரைன் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு அடிக்குதுன்ட்டு. அடுத்து வந்து ஒரு ஃபீமேல் ஒன்று எடுத்திருக்கோம் சாதா புறாவில். கலர் நல்லா இருக்கான்றது கமெண்ட் பண்ணிட்டு போங்க மறந்துடாமல். இந்த ஃபீமேல் வந்து நம்ம மலைக்கேணி பக்கத்துலேருந்து எடுத்திருந்தோம். மலைக்கேணி பக்கத்து புறா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த லைன்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா தான் இருக்குது ஃபீமேலு. சாதா புறா தான், ரொம்பலாம் இல்லை. அடுத்து வந்து ரெண்டுமே ஃபீமேலுன்னு சொல்லி எடுத்ததில் வந்து ஒன்று வந்து மேலாயிருச்சு, இன்னொன்று வந்து ஃபீமேல் தான் நினைக்கிறேன். கையில் வச்சுருக்க பிளாக் வந்து ஃபீமேல் தான், இந்த சப்ஜா வந்து மேலு. மறந்துடாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இதில் உங்களுக்கு ஒன்று சொல்ல வேண்டியது இருக்குது, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ரெண்டுமே வந்து ஹோமரோட உடப்பு அப்படி சொல்லி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆனால் பார்த்தாலும் ஹோமரோட உடப்பு மாதிரி தான் தெரியுது. இதுக்கு வந்து லைட்டாக அந்த சப்ஜாவுக்கு வந்து லைட்டாக ஷேக்கிங் இருக்க மாதிரி இருக்குது. என்ன புறாவோட போட்டுருக்காங்கன்னு தெரில. இந்த கழுத்தை மட்டும் லைட்டாக ஆட்டுது. அடுத்து நம்ம ஃபேவரட்டான ஒத்த கண்ணு புறா வந்துருச்சு. இது வந்து ஒரு கண்ணு தான் இருக்கும். இந்த ஷார்ட்ஸில் பார்த்தவங்களுக்கு தெரியும் நிறையா பேர்த்துக்கு. ஒன் சைடு கண் இருக்காது. இது நம்ம குஞ்சுலேருந்து நம்மகிட்ட தான் இருக்குது. அதனால் அப்படியே விட்டாச்சு. நல்லா தான் இருக்குது இப்போதைக்கு. சூப்பராக பறந்துக்கிட்டு இருக்குது புறா, நல்லா இருக்குது. இது மேலா ஃபீமேலான்றது வர வீடியோவில் அப்படியே பார்ப்போம். அதில் வந்து ரெண்டு சைடுமே ரக்க வெள்ளை வந்திருக்கும். புறா பார்க்க நல்லாயிருக்கும். ஷேக்கிங்கும் லைட்டாக இருக்கும் அந்த புறாக்கு. அடுத்து வந்து நான் முடிஞ்சளவு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே முட்டை விட்ட புறாவெல்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஹோமர் செட்டு முட்டை விட்டுருச்சு. அடுத்து வந்து ஆஸ்திரேலியன் செட்டு முட்டை விட்டுருக்கு. நல்லா தான் அடக்காத்துக்கிட்டு இருக்குது. அடுத்து வந்து நம்ம பழைய மாதிரியே நம்ம பழைய லைனேஜ் ஒரு முஸ்கி ஒன்று முட்டை விட்டுருக்கு. அடுத்து வந்து மேலே அப்படியே செவலான் செட்டு முட்டை விட்டுருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கருணையை மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கோம். சூப்பராக பறந்துட்டுருக்கு. தனியாக தான் ஏற்றுறேன். இது வந்து மேலு, இங்கிட்டு இருக்க ஒயிட் வந்து ஃபீமேலு. ரெண்டுமே சூப்பராக பறக்கும். அடி தான் இல்லை இன்னும் இன்னும் நல்லா பறக்க விட்டா அடி இருக்கும்னு நினைக்கிறேன். புறா நல்லா ஏற்றி விட்டு ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். பாப்பா முடிஞ்ச அளவு எந்த ஹைட்டு ஏற முடியுமோ ஏறட்டும். அதே மாதிரி வந்து ஃபீமேல் டக்குனே ஹைட் ஏறிடும், மேல் வந்து ஏறுறதில்ல. ஏன்னா நம்மகிட்டே மேல் வந்து ஒரு வருஷமாக ரெக்கக்கட்டில் இருந்துச்சு. ஏன் ரெக்கக்கட்டு போட்டுச்சுன்னு எனக்கே தெரில. கிட்டத்தட்ட இருபது நாள் இருபத்தி நாளே அவுத்து விட்ருக்கலாம். ஒரு வருஷமாக ரெக்கக்கட்டிலே இருந்து ஆணு வேஸ்ட்டாக போச்சு. இப்போ அதுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் புறாவால். நல்லபடியாக தான் பறந்துகிட்ருக்கு. இதுக்கப்புறம் பறக்குதான்னு பார்த்துட்டு நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து வந்து உங்கள்கிட்ட சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒரு சேல்ஸ் வீடியோ கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கூண்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு புறா கிட்ட காணாம போயிடுச்சு. அது நம்மகிட்ட பட்டாலேருந்து இருந்தது தான். அதை மேக்ஸிமம் நிப்பாட்ட முடியாது. அப்படி நிப்பாட்டினாங்கன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் வந்துடும் புறா. அதே மாதிரி வந்து அந்த ஆணு காணா போனாலும் அந்த பட்டா குஞ்சுகளுக்கு இற ஊட்ட முடியாமல் அந்த ஃபீமேல் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இதோட காணா போய் நாலு நாள் ஆச்சு, இன்னும் வரல புறா. எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும் நிறையா புறா காணா போயிருக்கு, ரிட்டன் வந்துடும் ஒரு நாலஞ்சு நாளில். ஒரு சில புறாலாம் வந்து ரகக்கட்டிலே வந்திருக்கு. இப்போ இந்த புறா என்னென்னா நாலு நாள் ஆச்சு இன்னும் வரக்கானா. எந்த புறாவும் நான் அவ்வளோக்கா வீடியோ போட்டதும் கிடையாது, இந்த காணா போயிருச்சு அப்படி இப்படின்ட்டு. இப்போ அந்த ஒரு புறா காணா போனனால மேக்ஸிமம் நான் எல்லா புறாயும் கொடுக்குற மாதிரிலாம் இல்லை, ஓரளவுக்கு எப்படின்னா இந்த அவ்வளோல மட்டும் கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன், பார்ப்போம். அதே மாதிரி கருணெல்லாம் நல்லா பழகிருச்சு கிட்டக்க வந்து. இந்த பாருங்கள், காலிக்கில்ல தான் இருக்குது. ஆஸ்திரேலியன் எல்லாமே நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணிட்டு போயிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லா பேர்த்துக்கும் வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக ஒரு சேல்ஸ் வீடியோ வரும்னு தான் நினைக்கிறேன். புதுசாக ஒரு மண்டை வீட்டில் ஒரு புறா எடுத்திருக்கோம். அதை ஷார்ட்டில் கூட காமிக்கலை, இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தனால அப்படியே அதை போட்டாச்சு. அந்த புறா காணா போய் திரு திரு நாலு நாள் ஆயிடுச்சு. அது மறுபடியும் அப்புறம் ரக்கக்கட்டிலே மறுபடியும் வந்துருச்சு அந்த புறா. இதே மாதிரி நம்ம மட்டும் நிறையா புறா மிஸ் ஆயிருச்சு. அதனால தான் நம்ம புறா கொஞ்சம் கொடுக்கல மாதிரி இருக்கும். அது கண்டிப்பாக சேல்ஸ் வீடியோ போட்டுருவேன். அதே மாதிரி இதில் வந்து எல்லா புறாவும் கொடுக்குற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா முட்டை வச்சுருக்க புறா நம்மளுக்கு கிஃப்ட்டு பண்ணியிருக்காங்க, இந்த புறாலாம் இருக்குது நம்பி கொடுத்துருக்காங்க. அந்த புறாலாம் பத்திரமா வச்சுருக்கணும். கர்ணெல்லாம் பாருங்கள், நல்லா பக்கத்தில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காப்புல. இது மாதிரி புறா பக்கத்தில் மேயிறனால தான் நம்ம புறா ஈஸியாக பிடிச்சிட்றாங்க. நான் இதான் கடைசி, இதுக்கடுத்து இந்த மாதிரி பக்கத்தில் இற போட மாட்டேன். எல்லாம் தூரம் தூரமாகவே இற போட்டு பழக்கிற வேண்டியதான். நீங்கள் அப்படியே பழகிருங்க. ஏன்னா இது மாதிரி வேறத்தவங்க கூண்டுக்கு போகுது. இப்போ இங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தாண்டி அங்கிட்டு மேய்ச்சலுக்கு போயிட்டு வரப்போ பக்கத்தில் எங்கிட்ட கூண்டு இருந்துச்சுன்னா இறங்குச்சுன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி பக்கத்தில் இற போட்டு பழக்கிடுவாங்க. இந்த இந்த மாதிரி டக்குன்னு பிடிச்சிருவாங்க அந்த புறாவை. அதனால் அது பண்ணாதீங்க. அந்த புறா எப்படி இருக்குன்னு பாருங்கள். மண்டை வீட்டில் புறா பிடிச்சிருந்தா மறந்துடாமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி நான் எந்த ஊர் எந்த ஊர் நிறையா பேர் கேட்குறீங்க. நம்ம திண்டுக்கல்லில் இருக்க பேகம்பூர் பக்கத்தில் இருக்க பாறைப்பட்டியில் இருக்கோம். பேகம்பூருக்கு பக்கத்தில். ஏன்னா மேக்ஸிமம் பேகம்பூர் எல்லாத்துக்குமே தெரியும், பாறைப்பட்டி ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் திண்டுக்கல்லில் இருக்கவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் பெரிய வீடியோ போடுறோம், நான் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடிலாம். அப்போல்லாம் நமக்கு இது இல்லை. இப்போ கொஞ்சம் நல்லா ரீச் ஆகிறனால நம்ம போட்டிருக்கோம். மறந்துடாமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா நம்ம ரீச் ஆனால் அடுத்து பெரிய பெரிய வீடியோ போடலாம். அதே மாதிரி இந்த வீடியோ நல்லா இருக்குனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிருங்க. அந்த காக்டெயில் நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. காக்டெயில் உண்மையிலே கரெக்டு தான். இந்த காக்டெயிலுக்கு நம்ம கூண்டு அடித்தாச்சு. அந்த கூண்டு வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். சூப்பராக ரெண்டுமே டேம்பிள் தான், நல்லா கையில் நிற்கிது. இது வந்து நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட வந்து வழக்கம் இல்லைன்னு சொல்லி நம்ம வாங்கியிருக்கோம். அதனால தான் இப்போ இது வந்து ஃபீமேல், ரெண்டுமே ஃபீமேல் வாங்கி போட்டிருந்தாங்க போல். நம்ம பார்த்து ஒரு மேல் வாங்கிட்டு ஒரு ஃபீமேலை கொடுத்துட்டோம். ஃபீமேல் கொஞ்சம் ரேட்டு கூட தான் ஹேண்ட் டைம்னால, அதனால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருந்தாலும் வாங்கி போட்டிருக்கோம். இது ப்ரீட் பண்ணோம்னா கண்டிப்பாக வீடியோ வரும். இந்த காக்டெயில் பிடிச்சிருந்தாலும் மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.